Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான நம்மளோட வாழ்க்கையில் டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட டெய்லி வேலைகள் எந்த சிரமமும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொன்ன டிப் வந்து எனக்குமே ரொம்ப புதுசாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. வீடியோவில் சொன்னால் நம்ம எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்றதுக்காக நான் சொல்கிறேன். மழைக்காலம் குளிர்காலம் வந்துட்டாலே நம்ம வீட்டில் இருக்கிற உப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈரப்பதமாயிரும். உப்பு எல்லாமே ரொம்ப தண்ணி விட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு உப்பு டப்பாவோட அடியில் ஒரு டிஷ்யூ போட்டுட்டு அதுக்கு மேலே உப்பு கொட்டிக்கோங்க. இந்த டிஷ்யூ வந்து நான் ஏற்கனவே டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருந்தது தான். ஸோ இப்போ உப்பு காலி ஆகிடுச்சு, நான் அதுக்கு மேலேயே கொட்டிக்கிறேன். இந்த உப்பு தண்ணி விடாமல் இருக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காயோட ஓடு தான். தேங்காய் ஓட்டில் இருந்த நார் எல்லாத்தையும் பிச்சுட்டு நான் வந்து குட்டி குட்டி பீசஸாக உடச்சி வச்சுருக்கேன். இப்போது இதை தான் நம்ம வந்து உப்பு டப்பாக்குள்ளே போட்டு வைக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது உப்பில் ஏதாவது ஈரப்பதம் இருந்ததுன்னா இந்த தேங்காய் ஓடு வந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிடும். ஸோ உப்பு வந்து நமக்கு தண்ணி விடாமல் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். வீட்டில் இந்த மாதிரி இட்லி மாவு, தோசை மாவு எல்லாம் அரைச்சி ஒரு நாலஞ்சு நாள் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து காலியாக போகிற ஸ்டேஜில் மாவு ரொம்பவே புளிச்சு போயிருக்கும். இதில் வந்து நம்ம தோசை சுட்டா கூட அந்தளவுக்கு நல்லா இருக்காது, ரொம்ப புளிப்பாக இருக்கும். வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாவு வந்து நமக்கு வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற புளிச்ச மாவை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாவில் இருக்க புளிப்பை மட்டும் எடுத்துட்டு சூப்பராக தோசை ஊற்றலாம். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக தேங்காயை கட் பண்ணி எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து நமக்கு அதிகமாக தேவையில்லை, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காயை கொர கொரன்னு அரைக்காதீங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு தோசையில் வந்து கொர கொரன்னு இருக்காது, தோசை வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போது இந்த அரைச்ச தேங்காயை நம்ம வச்சுருக்க தோசை மாவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போது இந்த மாவில் நம்ம தோசை ஊற்றலாம். நம்ம சேர்த்துருக்க தேங்காய் வந்து இந்த மாவில் இருக்க புளிப்பு எல்லாத்தையுமே எடுத்துரும். ஸோ நம்ம வந்து எப்பவும் போல் தோசை ஊற்றிக்கலாம். தோசை மாவில் தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால தோசை வந்து ஒட்டுமோ, சரியாக எடுக்க வராதோ அப்படின்னு எல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் வந்து இரும்பு கல்லில் தான் சுடுறேன் பாருங்கள், தோசை எவ்வளோ ஈஸியாக எடுக்க வருதுன்னு.
ஸோ இனிமேல் உங்களுக்கு தோசை மாவு வந்து ரொம்ப புளிச்சிருச்சுன்னா அதை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதே மெத்தடில் நீங்கள் வந்து தோசை ஊற்றிக்கலாம். தோசையோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து நெய் டப்பா தான் எடுத்திருக்கேன். இது வந்து கடையிலேருந்து வாங்கின நெய். இந்த டப்பாவில் இருந்த நெய் எல்லாமே காலி ஆகிடுச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த டப்பாவில் இருந்த எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் வச்சு ஃபுல்லாக எடுத்துட்டேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த டப்பாவோட சைடில் அடியிலலாம் வந்து நெய் ஒட்டிகிட்ருக்கு. இந்த டப்பாவை நம்ம வந்து சூடு பண்ணி கவுத்தி வச்சா கூட இதோட வாய்ப்பகுதியில் விளிம்பு இருக்கிறதுனால இதுலேருந்து எல்லா நெய்யுமே நமக்கு வந்து வெளியில் வராது. ஸோ இந்த டப்பாவில் இருந்த நெய்யை நம்ம ஒரு சொட்டு கூட வேஸ்ட் பண்ணாமல் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ரைஸ் குக்கரில் சாதம் வச்சுருக்கேன். இதில் தண்ணி வந்து இன்னும் நல்லா கொதிக்கலை, ஆனால் ஓரளவுக்கு சூடாக இருக்குது. இந்த சூடான தண்ணியை நம்ம கொஞ்சமாக எடுத்து நெய் டப்பாக்குள்ளே ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கிறதுனால பாட்டிலில் ஒட்டியிருக்கிற நெய் எல்லாமே உருகி தண்ணியோட கலந்துரும். இப்போ இந்த தண்ணியை நம்ம மறுபடியும் பாத்திரத்திலே ஊற்றிடலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது டப்பாவில் ஒட்டியிருந்த நெய் எல்லாத்தையுமே நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்தில் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ரசம் வைக்கும்போது கூட இதே மாதிரி செஞ்சுக்கலாம். ரசமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நெய்யையும் யூஸ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் மதியம் செஞ்ச பருப்பு, பொரியல், கூட்டு இந்த மாதிரி சைட் டிஷ் எல்லாம் நமக்கு வந்து மீதமாயிடுச்சுன்னா நைட்டு வீட்டில் இருக்க யாருமே அதை வந்து சாப்பிட மாட்டாங்க. நைட்டு வந்து அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலன்னா அடுத்த நாள் நம்ம வந்து வேஸ்ட்டாக அதை தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மதிய மீதமான எந்த வகை பொரியல் கூட்டாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக மாற்றலாம். நைட்டு நீங்கள் சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது எப்பவும் போல் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மதியம் மீதமாக இருக்க பொரியலையோ கூட்டையோ இதோடய சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு தடவை இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து நீங்கள் எப்போவுமே சப்பாத்திக்கு தண்ணி ஊற்றி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிருங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக வரும். இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது மதியம் மீதமானதை கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி செஞ்சிடலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பாதாம் வச்சு ஏதாவது ஸ்வீட் ரெசிபி செய்யணுன்னாலோ இல்லைனா பாதாம் பால் செய்யணுன்னாலோ நம்ம வந்து பாதாமை நல்லா ஊற வச்சுட்டு அரைச்சி தான் செய்வோம். ஸோ இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் செய்யும்போது நிறைய பேர் வந்து பாதாமோட தோலை உரிக்கிறதுக்காக இதை நார்மல் வாட்டரில் ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வைப்பாங்க. அவ்வளோ நேரம் ஊற வச்சா கூட இந்த பாதாமோட தோல் வந்து நமக்கு ஈஸியாக எடுக்க வராது. நம்ம நெகத்தை வச்சு லைட்டாக அங்கங்கே பிச்சு பிச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் அஞ்சு நிமிஷத்தில் எவ்வளோ பாதாமாக இருந்தாலும் சரி அதோட தோல் மொத்தத்தையும் ஈஸியாக எடுத்துடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பாதாமை ஊற வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து நார்மல் வாட்டர் சேர்க்குறதுக்கு பதிலாக நல்லா கொதிக்கிற தண்ணி வந்து சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நல்ல சூடான தண்ணி சேர்க்கும் போது பாதாமோட தோல் பகுதி மட்டும் நல்லா ஊறி சீக்கிரமாக லூஸ் ஆயிரும். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க.
அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் வந்து தொட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், தோல் பகுதி மட்டும் நல்லா லூஸாக வந்திருக்கும். இதை இப்போ லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே பாதாம் மட்டும் வெளியில் வந்துடும். கொஞ்சம் கூட சிரமமே இல்லாமல் ஒரே நிமிஷத்தில் அத்தனை நீங்கள் வந்து தோலை உரிச்சிடலாம். நம்ம வீட்டில் பண்டிகை நேரத்தில், ஃபங்க்ஷன் நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் செய்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் மழைக்காலம் குளிர்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க கிறிஸ்பினஸ் வந்து நமக்கு ரொம்ப சீக்கிரமாக போயிட்டு ஒரு மாதிரி நமத்து போன மாதிரி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே ரொம்ப சீக்கிரமாக பழசாயிட்டு ஒரு மாதிரி ஸ்மெல்லும் வர ஆரம்பிச்சிடும். இது வந்து நமத்து போயிடுச்சுன்னா இதை வச்சு ஸ்வீட் செஞ்சாலும் நல்லா இருக்காது, வெறுமனே சாப்பிட்டாலும் கூட அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி முந்திரி பாதாம் எல்லாம் நமக்கு நமத்து போகாமல் எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இதோட கிறிஸ்பினஸ் கொஞ்சம் கூட மாறாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இப்போ இது வந்து நமத்து போகாமல் இருக்கிறதுக்காக இதில் வந்து நம்ம கொஞ்சமாக சுகர் சேர்த்துடலாம். சுகர் சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா குலுக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி சுகர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஐடியா கூட இருக்குது. சுகர் சேர்க்கறதுக்கு விருப்பமில்லாதவங்க இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கிராம்பு எடுத்து இந்த டப்பாக்குள்ளே போட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நல்ல ஒரு காற்று போகாத டப்பாவில் போட்டு தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது எவ்வளோ நாளானாலும் சரி இதோட கிறிஸ்பினஸ் வந்து நமக்கு கொஞ்சம் கூட குறையவே குறையாது. அதே மாதிரி இதிலிருந்து பழசான ஸ்மெல்லும் நமக்கு வராது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் தேங்காயெல்லாம் உடைச்சோன்னா அது வந்து சட்னிக்கோ இல்லை குழம்புக்கோ யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த மாதிரி தேங்காயெல்லாம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாள் ஆகிட்டாலே கெட்டு போன மாதிரி ஆயிரும். அதாவது உள்பக்கம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளவளப்பாக இருக்கும், இதோட ஓரங்கள்லாம் ஒரு மாதிரி மஞ்சள் மஞ்சளாக ஆகிடும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் நம்ம உடைச்ச தேங்காய் வந்து ஒரு நாலஞ்சு நாள் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா லெமன் தான். இந்த பாதி லெமனையும் நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறது இல்லை. இதுலேருந்து ஒரு மூணு நாலு சொட்டு எடுத்துக்கிட்டால் போதும். லைட்டாக இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு இந்த லெமன் ஜூஸை தேங்காய் ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். தேங்காயோட உள்பக்கத்தில் ஓரத்தில் எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு கவரில் வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது தேங்காய் வந்து நமக்கு சீக்கிரமாக கெட்டு போகாது, ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைஞ்சோன்னா நம்ம சப்பாத்தி சுட்டது போக மீதி இருக்கிற மாவை ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைப்போம். இந்த மாவை நம்ம மறுநாளோ இல்லை ரெண்டு நாள் கழிச்சோ ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து பார்த்தோன்னா அந்த மாவோட வெளியில் இருக்கிற லேயர் எல்லாமே ஒரு மாதிரி கலர் மாறி போயிடும். அது மட்டும் இல்லாமல் மேலே இருக்கிற லேயர் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சு போய் ஹார்டாக இருக்கும். இந்த ஹார்டாக இருக்கிற மாவில் நம்ம சப்பாத்தியை தேய்க்கிறதும் கஷ்டம், சப்பாத்தி சுட்டாலும் அந்த அளவுக்கு நல்லாவும் இருக்காது.
ஸோ நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாவு ஒரு மூணு நாலு நாளைக்காவது நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கூட கலர் மாறாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிற மாவில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதோட மேல் பகுதி எல்லாமே நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம எண்ணெய் தடவி வைக்கும்போது மாவோட மேல் பகுதி வந்து காஞ்சி போகாமல் கொஞ்சம் கூட கலர் மாறாமல் இருக்கும். இந்த மாவை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிற டப்பாவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட காற்று போகாத அளவுக்கு இருக்கணும். மாவை டப்பாவுக்குள்ளே வச்சுட்டு கொஞ்சம் கூட கேப்பே இல்லாத மாதிரி நல்லா அழுத்தி விட்டுருங்க. டப்பாவோட மூடி வந்து நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா இந்த மாவு வந்து இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் வரைக்குமே கொஞ்சம் கூட கலர் மாறாமல் இதே ஃப்ரெஷ்னஸோடு இருக்கும். நம்ம என்ன தான் டெய்லியும் ரெண்டு மூணு தடவை டீ போட்டாலும் கூட நம்மள நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா டீயில் டிகாஷன் சரியாகவே இறங்காது. டீயில் டிகாஷன் சரியாக இறங்காததுனால அந்த டீயோட கலரும் சரி டேஸ்ட்டும் சரி அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நல்லா டிகாஷன் இறங்கணுன்றதுக்காக நம்ம டீயை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வச்சுட்டே இருப்போம். ஸோ அதனால டீயோட டேஸ்ட்டுமே நமக்கு சுத்தமாக போயிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு டீக்கு எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறீங்களோ அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி ஓரளவுக்கு சூடானதும் இந்த தண்ணியிலேயே நீங்கள் வந்து டீ தூள் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நான் இன்னைக்கு வந்து இஞ்சி ஏலக்காயெல்லாம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே நீங்கள் பாலில் டீ தூள் சேர்க்குறத விட தண்ணியில் சேர்த்திங்கன்னா இதில் டிகாஷன் ரொம்ப சீக்கிரமாக இறங்கிரும். தண்ணியில் நல்லா டிகாஷன் இறங்குனதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு பால் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கனாலே போதும். ஒரு சூப்பரான கலரில் சூப்பரான டேஸ்ட்டில் உங்களுக்கு டீ ரெடி ஆயிரும். பிகினர்ஸ் எல்லாருக்கும் இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வெள்ளி பொருட்கள் இருக்கும். அதாவது வெள்ளி பொருட்கள்னு சொல்கிறத விட வெள்ளி நகைகள்னு சொல்லலாம். அதாவது கொலுசு, வெள்ளியில் செஞ்ச கம்மல், வெள்ளி செயின், இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து குழந்தைங்களுக்கு போடுறதுக்காக வச்சுருப்பாங்க. நிறைய ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க பார்த்திங்கன்னா கொலுசு கூட போடாமல் இதை கலட்டி தான் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப சீக்கிரமாக கருத்து போயிடும். இதை வந்து நம்ம மறுபடியும் கடையில் கொடுத்து பாலிஷ் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ வெள்ளி பொருட்கள் வந்து நமக்கு கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த டப்பாவில் நீங்கள் வந்து கொஞ்சமாக டால்கம் பவுடர் போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம எப்போவுமே முகத்துக்கு போடுற சாதாரண பவுடர் தான். இதை வந்து கொஞ்சமாக டப்பாவில் கொட்டிட்டு இந்த பவுடர் வந்து கொலுசு ஃபுல்லாகவே நல்லா கோட்டாகிற அளவுக்கு நல்லா குலுக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது கொலுசு வந்து ரொம்ப நாளைக்கு கருத்து போகாமல் கலர் மங்காமல் அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்து சீஸ் ரொம்ப பிடிக்கும். பிரெட், சப்பாத்தி, பீஸா இதிலெல்லாம் நிறைய சீஸ் போட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கெல்லாம் நம்ம வந்து சீஸை துருவி தான் சேர்த்துக்கணும். ஸோ நம்ம கிரேட்டரில் துருவும் போது பார்த்திங்கன்னா எல்லா சீஸுமே நமக்கு வந்து கீழே விழாமல் கிரேட்டரோட பேக் சைடில் எல்லா சீஸும் வந்து ஒட்டிக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்ம கையால் எடுத்து விடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் நம்ம துருவுற சீஸ் வந்து கிரேட்டரோட பேக் சைடு ஒட்டாமல் இருக்கணும்னா கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து இந்த கிரேட்டரோட முன்னாடியும் பின்னாடியும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க.
இந்த மாதிரி நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கும் போது சீஸ் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக துருவ வரும். அதே சமயம் கிரேட்டரில் ஒட்டாமலும் வரும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் மளிகை பொருட்கள்லாம் இந்த மாதிரி பாக்கெட்டில் தான் வாங்குவோம். நம்ம வந்து சேமியா, பாஸ்தா இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத அப்படியே இதே பாக்கெட்லேயே தான் கட்டி வைப்போம். இதை ஸ்டோர் பண்ணுறதுக்காக நம்ம வந்து வேற ஒரு டப்பா தேடிட்டு இருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பொருட்களை இதே பாக்கெட்லேயே கொஞ்சம் கூட வண்டு பூச்சி எதுவுமே வராமல் ரொம்ப ஈஸியாக எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கும். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னு தூக்கி தான் போடுவோம். ஸோ இந்த பாட்டிலில் இருக்க மேல் பகுதியை மட்டும் இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பழைய கத்தியை நல்லா நெருப்பில் சூடு பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி பாட்டிலை வச்சு கட் பண்ணிங்கனாலே போதும், நமக்கு வந்து நல்லா ஈஸியாக கட் ஆகிடும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்திருக்க பாட்டிலோட இந்த பகுதியை நம்ம கவரோட வாய்ப்பகுதியில் வச்சு இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு மீதி இருக்கிற பக்கத்தை இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இதை நல்லா டைட்டாக கட்டி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெட் வந்து நல்லா சீல் ஆயிடுச்சு. இதுக்காக நம்ம இன்னொரு